அரசியலுக்கு வர்றதுக்கு முதலே போன வருஷம் வந்து இந்த பெற்றோர்களுக்குரிய கௌரவிப்பெல்லாம்
2006க்கு பிறகு.
வந்து இந்த முனியப்ப கோயிலடி அப்படி இங்க இருக்கிற ஆட்கள் வந்து வேறு வேறு இடங்களுக்கு போக முடியாது, அவைய கௌரவிக்கல் அப்படின்னு நிறைய குறையெல்லாம் இருக்குது.
யார் செய்வினம் வந்து எதிர்பார்த்து கொண்டு நாங்கள் எங்களை கூப்பிட்டு கௌரவிக்கிறீங்களோ அது.
மானிப்பாயில் பிரதான வீதி கார்நகரையும் மானிப்பாய் இணையக்கூடியது இப்போ நாங்கள் இருக்கிறோம். இந்த இடம் நிறைய பேருக்கு தெரியக்கூடிய இருக்குது. மானிப்பாயில் வந்து முனியப்ப கோயிலடி அப்படின்ற ஒரு இடம், அது வந்து திருவள்ளுவர் சனசமூலம் என்ற ஒரு சனசமூலம் வந்து பின்னுக்கு இருக்குது. இங்கே ஏன் நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் சொன்னால், இந்த வாரம் என்பது பெற்றோர்கள் கௌரவிப்பு. இது என்னுடைய வட்டாரம். தேர்தலுக்கு வந்துட்டேன், அது நிறைய பேருக்கு தெரியும். அரசியல் இருக்கிறேன். அரசியலுக்கு வர்றதுக்கு முதலே போன வருஷம் வந்து இந்த பெற்றோர்களுக்குரிய கௌரவிப்பெல்லாம் செய்தனால் இந்த வருஷமும் செய்யணும் அப்படின்ற அடிப்படையில் வந்து பெற்றோர்களுடைய கௌரவிப்பு வேறுபட்ட இடத்துல நடக்குது. இங்கே இருக்கிற ஆட்கள் வந்து வேறு வேறு இடங்களுக்கு போக முடியாது, அவைய கௌரவிக்கல் அப்படின்னு நிறைய குறையெல்லாம் இருக்குது. அந்த குறையை போக்குற விதமாக என்னால் முடிஞ்ச அளவில் வந்து சில விஷயங்களை இன்றைய நாளில் இங்கே சேர்க்கிறேன். அதைத்தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போறீங்க. இதை வந்து முந்தி முனியப்ப கோயில்னு சொல்லினோம். இப்போ வந்து திருவள்ளுவர் சனசமூலியம் என்றது வந்து இதில் இருக்குது. இந்த இடத்துல தான் இந்த நாளில் பெற்றோர்களுக்குரிய கௌரவிப்பு ஏற்பாடாகி இருக்கிறது.
வழமை போல எல்லா இடத்துலையும் செய்கிற மாதிரி தான் இந்த இடத்துலையும் வந்து முற்றுமுழுதாக சிவப்பு மஞ்சள் கொடி அவர்களுக்குரிய கௌரவம். இந்த நிறமும் இந்த வர்ணமும் இந்த காலப்பகுதியில் இன்னும் அதிகமான உணர்வுகளை கிளர்ந்துட செய்யும் அல்லது வந்து இன்னும் ஒரு பலத்தையும் நம்பிக்கையையும் சக்தியையும் கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இந்த சிவப்பு மஞ்சள் கொடியை பார்த்தோன்னே வந்து உள்ளுக்கு இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்றது ஏதோ ஒரு விஷயம் ஒன்று வெளிக்கிளம்பும் அந்த அளவு தூரம் மிக பெருமதியான ஒரு விடயம். குறிப்பாக இந்த பெற்றோர்கள் இதற்கு அருகு முன்பாக இருக்கக்கூடிய அந்த இடத்திலிருந்து அவருடைய உறவுகள் உரித்துடையவர்களுடைய புகைப்படத்தை தாங்கி இந்த நிகழ்விடத்துக்கு அழைத்து வரப்பட்டார்கள். அழைத்து வரப்பட்டதுக்கு பிறகு அங்கே அஞ்சலி நிகழ்வுகள் எல்லாமே இடம்பெற்றது.
மண்ணுக்காக தங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்த வீரமரபுகளை நினைவு கூர்ந்து பொதுச்சுடர் ஏற்றப்படுகிறது. பொதுச்சுடரை ஏற்றுவதற்காக சற்குணராசா தேவமனோகரி அம்மா அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம்.
அவர்கள் எல்லாருமே வந்து உன்னத இலட்சியம் ஒன்றை நோக்கி பயணம் போனவர்கள். அந்த பயணம் என்பது மிக வலியது, மிக கொடியது. அப்படி இருந்தாலும் கூட இன்றைக்கு நாங்கள் இந்த மொழியை பேசுறதுக்கும் இந்த நிலத்துல ஒரு பேர் சொல்லி வாழ்றதுக்கும் அவர்கள்தான் காரணம். அவர்களை நினைக்கிறதை தவிர வேறு எந்த ஒரு விடயமும் நாங்கள் அவர்களுக்காக செய்துவிட முடியாது. இருந்தாலும் கூட இப்படியான ஒவ்வொரு நிகழ்வுகள் அந்த உறவுகளையோ அல்லது உரித்துடையவர்களையோ பெற்றோர்களையோ வந்து ஆற்றுப்படுத்துறதுக்கு, அவர்கள் நினைப்பதற்கு, ஒரு துளி கண்ணீருடுவதற்கு இந்த இப்படியான வாய்ப்புகள் தான் அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கும். அது மாத்திரமல்ல, தாங்கள் இன்னுமே எல்லோருடைய கவனத்துக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் அல்லது தங்களை கவனித்து கொள்ள, தங்களை பார்த்துக்கொள்ள யாரும் இருக்கணும் என்ற ஒரு நிலைமையை இப்படியான சந்தர்ப்பங்கள் உருவாக்கி கொடுக்கும் என்று சொல்லி நான் சொல்லல. இது நடந்து கொண்டிருக்குள்ளேயும் நடந்து முடிந்ததுக்கு பிறகு நிறைய பெற்றோர்மார் சொல்லிச்சினோம். அவர்களுடைய ஆழ்ந்த மனதிலே இவ்வாறான விடயங்கள் இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். இப்படியாக இருக்கக்கூடிய பெற்றோர்கள் யார்கிட்டையுமே தேடி போக மாட்டோம், எது வேணும் அது வேணும் என்று கேட்க மாட்டோம் என்று சொன்னால், எல்லாத்தையும் விட பெரிய தங்கள் வயிற்றில் வந்து சுமந்துடக்கூடிய தங்கள் மகவுகளையும் தங்கள் உறவுகளையும் இந்த நிலத்துக்காக, இந்த நிலம் ஒரு நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக கொடுத்தவர்கள். அவர்களை இந்த நாளில் கொண்டாடாம விட்டால் அதை விட மிகப்பெரிய மோசமான விஷயம் வேறு எதுவுமே இருக்க முடியாது. கொண்டாட்டியும் பரவாயில்ல, அவர்களுக்கு ஆறுதலாக இப்படியான சில விஷயங்கள் அமையும் என்ற நம்பிக்கை மிக தீவிரமாக இருக்கிறது. ஏற்றிய விளக்கில் வந்து பொதுவாக மத நம்பிக்கை உள்ளவர்கள் கடவுளை காணுவினம். ஆனால் இவையெல்லாம் அப்படி இல்லை. தங்களுடைய உறவுகளையும் தங்களுடைய பிள்ளைகளையும் உரித்துடையவர்களையும் தான் இவர்கள் ஒவ்வொரு விளக்கினுடைய சுடர்களிலும் ஒலிக்கிற பாடலிலும் நடக்கிற நிகழ்வுகளிலும் வந்து பாப்பினம் என்றதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறோம் தங்கள் உறவுகள் இணைந்து கொள்வதற்கும் அவர்கள் தொடர்பிலாக இந்த சமூகம் வைத்திருக்கக்கூடிய புரிதலை இவர்கள் பற்றி கொள்வதற்குமான ஒரு சந்தர்ப்பமாக மாத்திரம்தான் இது இருக்கும். இப்படியான நிகழ்வுகள் நிறைய இடத்துல நடக்குது, வெவ்வேறுபட்ட கால சூழலுக்குள்ளே நடந்திருக்குது, நடந்து கொண்டிருக்குது. அப்படியான ஒரு சந்தர்ப்பமாக எங்கள் பகுதியில் இருக்கக்கூடியவர்களை இவ்வாறு ஏற்றி போற்றி பார்ப்பதற்கான ஒரு நிகழ்வாகத்தான் இந்த அஞ்சலி அல்லது பெற்றோருக்குரிய கௌரவிப்பு நிகழ்கிறது.
பெற்ற பெரிய தியாகம் ஒன்றை புரிந்த உங்கள் அனைவரையும் வணங்குவதை தவிர வேறொன்றும் எங்களுக்கு தெரியாது. மிக சிக்கலான காலங்களிலும் இந்த மண் ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த கனவோடு உங்கள் உறவுகள், பிள்ளைகளை நீங்கள் கொடுத்தீர்கள் என்பது இந்த மண்ணுக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய பணி.
எந்த தடைகள் வந்தாலும் நாங்கள் கடந்த வருடத்திலும் எங்களால் முடிந்த ஒரு கௌரவத்தை நாங்கள் உங்களுக்கு செய்தோம். இது உங்களுக்கு செய்வதற்கு உரிய கௌரவம் கிடையாது, இதை விட பெரிய கௌரவம் தான் உங்கள் எல்லோருக்குமே கிடைக்க வேண்டும். ஆனால் எங்களால் முடிந்த ஒரு அளவிலே ஏன் நாங்கள் இதை செய்கிறோம் என்றால், கடந்த முறை செய்வதற்கு முன்பாக இதே கார்த்திகை மாதிலே சில அம்மாமார்கள் மிக நெருக்கமாக பழகிறவர்கள் கேட்டார்கள், நாங்கள் இவ்வளவு செய்திருக்கிறோம், எங்களை யாருமே திரும்பி பார்ப்பதில்லை என்கிற ஒரு விடயம். 16 ஆண்டுகளுக்கு முன்பாக யுத்தம் முடிந்தாலும் அந்த தாய்மார்கள் செய்திருக்கக்கூடிய தியாகம் என்பது போற்றப்பட வேண்டும், அந்த உறவுகள் செய்த தியாகம் என்பது போற்றப்பட வேண்டும். அந்த அடிப்படையிலே கடந்த வருடத்திலே நாங்கள் இந்த பெற்றோர்களை கௌரவிக்கிற ஒரு பணியை நாங்கள் ஆரம்பித்தோம். நான் நினைக்கிறேன், அவர்கள் எந்த இலட்சியத்துக்காக போனார்களோ அந்த நிலை ஒன்று மலர்ந்திருந்தால் இன்றைக்கு நீங்கள் எந்த இடத்தில் இருப்பீர்கள் என்பது நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம். ஒரு நிழலரசு, மிகப்பெரிய தேச கட்டுமானம், மிகப்பெரிய கனவுகள் என்று சொல்லி இந்த தேசம் எப்படி இருந்திருக்கும் என்பதை நாங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அந்த ஒப்பற்ற நிலை ஒன்று இருந்தது. இருந்தாலும் கூட என்று ஒரு நாள் அவர்களுடைய கனவுகள் நிறைவேற்றப்பட வேண்டும், நிறைவேற வேண்டும் என்கிற அந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செல்கிற போது உங்களை தவிர்த்து விட்டு இந்த பணியை பார்க்க முடியாது. ஆகவே உங்கள் அனைவரையும் நாங்கள் வணங்குகிறோம். நீங்கள் செய்த பணியை எப்போதுமே நாங்கள் இறுதியாக ஒரு தமிழ் மானமுள்ள வீரன் இருக்கிற வரைக்கும் அல்லது மனிதன் இருக்கிற வரைக்கும் இந்த பணிகள், நீங்கள் செய்த விஷயங்கள் மறக்காது என்கின்ற அந்த ஒரு விடயத்தையும் சொல்லி இந்த உங்களை கௌரவித்து பேசுவதற்காக மானிப்பாய் பிரதேச சபையினுடைய முதல் மகன், இந்த பிரதேச சபையினுடைய தவிசாளர் திரு ஜெசிதன் அவர்களை நான் அன்போடு அழைக்கிறேன்.
எங்களுடைய தேசத்தின் அடக்குமுறைகளுக்கு எதிராக வெடிகுண்டுகளாக வெகுண்டெழுந்த எங்கள் மாவீரர்களை தேசம் முழுவதிலும் நினைவு கூறுகின்ற வாரமாக இந்த கார்த்திகை மாதம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. கார்த்திகை என்று வந்துவிட்டால் உங்களுடைய உள்ளுணர்வுகளிலே மாற்றம் ஏற்படுகிறது. தேசத்தினுடைய விடுதலைக்காக, அடுத்த சந்ததியினுடைய மீட்சிக்காக கழுத்திலே நஞ்சையும் நெஞ்சிலே குண்டையும் கட்டி தங்கள் உயிரை இந்த மண்ணுக்காக ஈகம் செய்தவர்கள், அவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் இந்த தேசத்தினுடைய தாய் தந்தையர்கள். ஆகவே இன்றைக்கு வடக்கு கிழக்கு எங்கிலும் எழுச்சி கொண்டு இந்த நாள் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது.
ஒவ்வொரு தேசத்திலும் விடுதலைக்காக உயிர் நீத்தவர்கள் அந்தந்த தேசங்களிலே அனுஷ்டிக்கப்படுவதன் மூலமாக விடுதலை அடுத்த சந்ததியை நோக்கி கடத்தப்படுகிறது. ஆகவே எந்த நோக்கத்துக்காக இவர்கள் எல்லாம் தங்களை தியாகம் செய்து கொண்டார்களோ அந்த தியாகம் நிறைவேறும் வரை நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கும் எங்கள் பிள்ளைகள் அவர்கள் பிள்ளைகளுக்குமாக இந்த எழுச்சியை கடத்தி அந்த உணர்வோடு வாழ்வதற்கான வழிகளை செய்ய வேண்டும். இன்றைக்கு எங்களுடைய கௌரவ உறுப்பினர் Ushanthan அவர்கள் இந்த வள்ளுவர் சனசமூக நிலையத்தின் மூலமாக இங்கே இந்த கௌரவிப்பு நிகழ்வினை செய்கின்ற நிகழ்வு ஒரு பெரிய விடயம். ஆகவே பெற்றோர்கள், மாவீரர்களுடைய பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுடைய கனவு என்றோ ஒரு நாள் நினைவாக இந்த தேசத்தில் வளரும். அப்பொழுது நாங்கள் எல்லோரும் ஒரு சுதந்திரமான காற்றை சுவாசிப்போம். அந்த நேரத்தில் அவர்கள் உயிர்ப்போடு இந்த மண்ணில் எழுந்து நிற்பார்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன்.
நாங்கள் கண்ணுக்குள்ளே பொத்தி வைத்த வீரர்களை மண்ணுக்குள்ளே விதைத்த இந்த காலம் தொடர்ந்து உங்களை கௌரவித்து உரையாற்றுவதற்காக முன்னாள் வடக்கு மாகாண சபையினுடைய உறுப்பினர் திரு கஜதீபன் அவர்களை நான் அழைக்கிறேன்.
உருத்துடைய பெற்றோர்கள், சகோதரர்கள், அவர் சார்ந்திருக்கக்கூடிய உறவினர்களை இந்த இடத்திலே மீண்டும் ஒரு தடவை தங்களுடைய உறவுகளை எண்ணி மனம் அமைதி பெறுவதற்காக நாங்கள் இந்த இடத்திலே ஒன்றுபட்டிருக்கிறோம். கோழைகள் வாழ்வதே இல்லை, வீரர்கள் சாவதே இல்லை என்று சொல்வார். அதை போலத்தான் தவிர்க்க முடியாத ஒரு காலகட்டத்தில் இனத்திற்கு ஒரு ஆபத்து என்று வருகிற பொழுது, வந்த பொழுது அதை பொறுத்து கொண்டு பார்த்து கொண்டிருக்க முடியாமல் போராளிகளாகி மாவீரர்களாகி இருக்கக்கூடியவர்கள் மரணித்து இருக்கவில்லை, மரணித்து விடவில்லை என்பதுதான் என்னுடைய எண்ணமாக கருத்தாக இருக்கிறது. ஆன காரணத்தினால்தான் இத்தனை நெருக்கடிகளுக்கு பிறகும் இப்படியான நெருக்குவாரங்களை எல்லாம் தாண்டி இன்றைக்கு 16 ஆண்டுகள் ஆகியதற்கு பிறகு மிகப்பெரிய பேரெழுச்சியோடு வடக்கு கிழக்கைக்கும் எங்கெல்லாம் தமிழ் உணர்வாளர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இன்றைக்கு இந்த மாவீரர்கள் நினைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சகோதரர்கள் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய உயிர் வீண் போயிருக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஆனாலும் அவர்கள் கனவு கண்ட அந்த தேசம் அல்லது அவர்களுடைய கனவுகள் இன்று நனவாகி இருக்காத இந்த சூழ்நிலையில்தான் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் நாங்கள் ஒன்று கூடி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அனைத்து வேறுபாடுகளையும் கலைந்து தமிழ் தேசிய இனம் ஒன்றுபடக்கூடிய ஒரு களமாக இந்த களம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவர்களுக்கு செய்யக்கூடிய அவர்களுடைய கனவுகளை நாங்கள் நனவாக்குவோம் என்றெல்லாம் நாங்கள் வெறுமனே பேசிவிட்டு போக முடியாது. அதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் அவர்கள் மன சாந்தி கொள்ளக்கூடியதான தமிழ் மக்களுடைய நிம்மதியான ஒரு விடுதலைக்காக நாங்கள் உண்மையாக நேர்மையாக உழைப்பது மாத்திரமல்ல, அதை அடைவதற்கான ஒரு நிலைமையை ஏற்படுத்துவதுதான் அவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு இறுதி வணக்கமாக, அவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு கைமாறாக, ஒரு குறைந்தளவான ஒரு கைமாறாக தன்னும் இருக்கும். அதற்காக நாங்கள் அத்துணை பேரும் சேர்ந்து உழைத்திட வேண்டும். இந்த இடத்திலே சென்ற ஆண்டும் Usanthan அவர்கள் இந்த இடத்திலே இப்படியான ஒரு ஏற்பாட்டை செய்து அவர்களுடைய மனதுக்கான அந்த அமைதியை கொடுப்பதற்கான அந்த முயற்சியை அவர் செய்தார். இந்த ஆண்டும் இந்த இடத்திலே இந்த பிரதேச சபையினுடைய தலைவர் ஜெசிந்தன், அதே போல பிரதி தலைவர் சுபாகர் அவர்கள், அங்கே உறுப்பினர்கள் பலர் இந்த இடத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது மிகவும் உணர்வுபூர்வமான தருணம். இருக்கக்கூடிய எல்லோரும் இந்த மக்களோடு இந்த உரித்துடையவர்களோடு இருக்கிறார்கள் என்கிற அந்த உணர்வை கொடுப்பதற்காக இன்றைக்கு நாங்கள் எல்லோருமாக ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த அளவிலே அவர்கள் ஆத்மா சாந்தி அடையட்டும் என்ற வார்த்தைகளை எல்லாம் நான் பாவிக்க விரும்பவில்லை. ஏனென்றால் அவர்கள் எப்பொழுதும் போராளிகளாக இருந்தவர்கள், மாவீரர்களாக இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் ஏற்கனவே நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டு சொன்னதைப் போல அவர்களுடைய கனவுகளை அல்லது அவர்களுடைய கனவுகளை ஒரு குறைந்த பட்சமும் நனவுகள் ஆக்குவதற்கு ஆனால் அந்த முயற்சியிலே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஈடுபட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இப்படி ஒரு கௌரவிப்பு நிகழ்வு இருக்கிறது என்று சில அம்மாமாரோடு பேசுகிற போது அவர்கள் உண்மையிலே யதார்த்தமும் அதுதான். நான் ஆரம்பத்திலே சொன்னது போலதான், எதற்காக உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய சகோதரர்களும் இந்த மண்ணுக்காக போனார்களோ அவர்களுடைய அந்த கனவை தாண்டி அவர்களுடைய பெற்றோர்களுடைய நிலைமை என்பது சாதாரணமான நிலை இல்லை. எல்லோருக்கும் பொருளாதார பலமோ ஏனைய விஷயங்களோ அவ்வளவு லாகவமாக கிடைக்கவில்லை. சில அம்மாமார் என்னோட உரிமையோட கதைப்பினாம், வாடா போடான்னு கதைப்பினாம், தம்பியான்னு கதைப்பினாம். அப்போ கையில் ஒரு அம்மா சொன்னா, அடப்படி நீ மரத்தை தருவ, நான் கொண்டு வச்சுட்டு போவேன், நாளைக்கு நான் சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறேன்னு ரெண்டு மூணு அம்மா மாதிரி கேட்டுச்சுனேன். அது எனக்கு ஆழமாக போன வருஷம் நான் அதுக்காக முயற்சி செய்தேன். நான் முடியாமல் போனால் இந்த வருஷம் ஏதோ ஒரு வகையில் அது முடிந்திருக்கிறது. உங்களைப் போல உங்கள் பிள்ளைகளைப் போல இந்த மண்ணுக்காக தன் இன்னுயிரை கொடுத்த இதே பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய ராகுலன் அவர்களுடைய உறவினர்களும், அதே போல நிறைய வர்த்தகர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வர்த்தகத்தோடு மாத்திரம் இருந்து விடுவார்கள். நோத்வே என்கிற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் தினேஷ் அண்ணா அவரும் இப்படியான பணிகளை நிறையவே செய்கிறார். இரண்டு பேருமாக சேர்ந்து எங்களால் முடிந்த அளவு, நான் எப்போதும் இவ்வாறான விஷயங்களை செய்கிற போது சொல்வது உங்களுக்கு அது போதும் என்று நான் சொல்ல மாட்டேன். எல்லாருடைய என்னை பொறுத்தளவு அப்படித்தான். எங்களால் எது முடிகிறதோ அதை தந்து நாங்கள் உங்களை கௌரவப்படுத்துகிறோம். இதை மிக பணிவோடு ஏற்றுக்கொள்ளுமாறு உங்கள் பிள்ளைகள் போல நானும் ஒருவனாய் கேட்டுக்கொள்கிறேன். அந்த ரெண்டு பேருக்கும் இந்த வேளையில் மனமார்ந்த நன்றிகளை சொல்கிறேன். கடந்த முறையும் இந்த கருவா கன்றுகளை கொடுத்தோம். ஒரு பொருளாதார பலம் சார்ந்து இந்த இனம் நிமிர வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடு வேறு மரங்களை வைப்பதை விட இந்த மரம் ஒரு பெருமதியானது, நாளைக்கு நமக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கும் என்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே கடந்த முறை வைத்தாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓரளவுக்கு நல்லா வளர்ந்து சந்தோஷம் தந்திருக்கும். எங்கள் வீட்டில் ஒரு பிள்ளை போல இந்த கமுகம் பிள்ளை இந்த காலத்தில் எடுக்க முடியாது தேங்காயினுடைய விலைக்கு பிறகு. ஆனால் இன்னும் ஒரு பொருளாதார பலம் தரக்கூடிய இந்த கருவா மரத்தை ரீச்சா மிகப்பெரிய வர்த்தக நிறுவனமாக வளர்ந்து வரக்கூடியது. அவர்கள் கடந்த வருடமும் தந்திருந்தார்கள், இந்த வருடமும் அவர்கள் தான் இந்த கருவா மரங்களை தருகிறார்கள். உங்கள் பிள்ளைகள் போல இவர்களை நட்டு வளருங்கள், நாளைக்கு பெருமதியான ஒரு பலத்தை உங்களுக்கு அவர்கள் தருவார்கள்.
நம் தேசத்துக்காக மிகப்பெரிய பணிகளை செய்த அவைக்கு எங்களால் முடிந்த ஒரு கௌரவத்தை கொடுத்திருக்கிறோம். அதை அவர்களும் மனப்பூர்வமாக ஏற்றிருக்கிறார்கள். குறிப்பாக அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஏக்கம் அவை எல்லாவற்றையும் ஓரளவுக்கு தீர்த்திருக்கிறோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் முடியுமான அத்தனை விதமான வளங்களையும் பயன்படுத்தி இவ்வாறானவர்களை உங்கள் பகுதியிலும் இருக்கக்கூடியவர்களை நீங்கள் கௌரவிக்க வேண்டும் என்பதுதான் ஒரே ஒரு சின்ன விண்ணப்பம் இந்த காணொளி மூலமாக நான் சொல்லிக் கொள்ளக்கூடியது.
2006க்கு பிறகு.
அப்போ தர்றவை அப்படி மாறி ரோடுமா வேண்டாம்.
ஓ.
என்னென்ன தருவீனம்?
சாரி,
ஆ,
அந்த இந்த அரிசி சாமான் கொடுக்குறது.
இவ்வளோ பிறகு இப்போ தான் கிடைக்குது. சரி,
எங்களோட தம்பி வந்து கனகராயங்குளம் சீரட்டி தான் நாங்கள் இது வரைக்கும் போனதில்லை. அப்படியே அழைப்பு விடுத்ததும் இல்லை. நாங்கள் ஒரு காலம் அம்மாவும் இருக்கிறா, ஒரு காலம் ஒரு தரம் அழைப்பு விடுக்க இல்லை. நாங்கள் அதால போற இல்லை. அங்கே அரசியல் நாடகங்கள் நடக்குமென்றதால நாங்கள் வீட்டையே வச்சு விளக்குகள் கொளுத்தி தம்பியை நினைவு கூர்றேன். நான் இந்த 2 வருஷமாக தான் Usanthan தம்பி செய்கிறபடியா நாங்கள் அதுக்கு வந்து பங்கு பற்றி ஒரு வணக்கத்தை செலுத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு இதாக இருக்குது. எதுவும் இப்படியே தொடர்ச்சியாக நடுகளை நடக்கணும். எங்களோட மாவீரருக்கு நாங்கள் இது ஒன்றுதான் செய்யக்கூடிய நன்றி கடை தற்போதைக்கு எங்களுக்கு அதுக்காக தம்பி செய்ததுக்கு எங்களுக்கு பெரிய நன்றியை தான் சொல்றோம்.
நன்றி இல்லை, இது ஒரு கடமை தானே அக்கா.
கடமை என்றாலும் எல்லாரும் இதை எடுத்து செய்யணும் இல்லையல்லோ.
ம் ம்
எல்லா மாவீரர்களையும் கௌரவிக்கணும் என்று நிற்கிறதே பெரிய விஷயம். அவர்களுக்கு நாங்கள் கொடுக்கிற மரியாதை இது ஒன்றுதானே.
ம்
நாட்டிலே ஒரு அதில் செய்ய எங்களுக்கு கிடைச்சது நாங்கள் நன்றி தான் சொல்லணும். உங்களை போல
அப்படி எல்லாமே இல்லை, இது ஒரு கடமையாக்கா. சரி, உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் வந்ததுக்கு. நன்றி அக்கா.
எங்களுக்கு நாங்கள் யார் செய்வினம் என்று எதிர்பார்த்து கொண்டு நாங்கள் எங்களை கூப்பிட்டு கௌரவிக்கிறீங்களோ, அது பெரிய விஷயம்.
ம் ம்
மாவீரர் சார்பில் எங்களை கூப்பிட்டு அண்ணா இருக்க செய்தது தலைவரால் செய்யப்பட்ட இதுகள் இப்போ எங்களை கூப்பிட்டு செய்கிறீங்களே, அது பெரிய விஷயம் தானே.
சரி சரி, நன்றி அக்கா.
ஓகே.